வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். காலி மீடியாகுட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காலி மாவட்டம் மீடியாகுட பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மீடியாகுடவின் தம்பகிட்டிய பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றுக்குள் இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மற்றொருவர் படுகாயமடைந்து பலப்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிள் வந்த இருவரால் இந்த துப்பாக்கி சூடு நடாத்தப்பட்டதாக மீடியாகுட போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து மீடியாகுட போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்த விமானத்தில் தீவிர சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருப்பதாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து சென்னையில் இருந்து வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நேற்று பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்தியாவில் இருந்து எச்சரிக்கை வந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தினார். இதனால் இலங்கை பாதுகாப்பு படையினர் விமானம் வந்தடைந்தவுடன் சோதனை நடாத்தினர். விமானம் கொழும்பில் தரையிறங்கியதை தொடர்ந்து உள்ளூர் அதிகாரிகளுடன் ஒருங்கிணைந்த விரிவான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விமானத்தில் இருந்ததாக நம்பப்படும் ஒரு சந்தேக நபர் குறித்து சென்னை கட்டுப்பாட்டு மையத்தால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஆய்வுக்கு பிறகு விமானம் விடுவிக்கப்பட்டதை விமான நிறுவனம் உறுதிப்படுத்தியது. ஆனால் சிங்கப்பூருக்கு செல்லும் அடுத்த விமானமான UL 308 பாதுகாப்பு நடைமுறைகள் காரணமாக தாமதமாகிவிட்டதாக குறிப்பிட்டது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அனைத்து பயணிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கிறது மற்றும் மிக உயர்ந்த பாதுகாப்பு தரங்களை பராமரிப்பதில் உறுதியாக உள்ளது என அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்து மற்றும் போலந்து நாடுகளின் வெளிவார அமைச்சர்கள் நாட்டுக்கு வருகை தர உள்ளனர். உத்தியோகபூர்வ விஜயங்களை மேற்கொண்டு நியூசிலாந்து வெளிவார அமைச்சர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் மற்றும் போலந்து வெளிவார அமைச்சர் ராடோஸ்லாவ் ஜிஹாஸ்கி ஆகியோர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிவார அமைச்சு தெரிவித்துள்ளது. இவர்களின் விஜயம் எதிர்வரும் 25 மற்றும் 28ஆம் தேதிகளில் இடம்பெற உள்ளது.
இலங்கை விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் நியூசிலாந்து, போலந்து வெளிவிவகார அமைச்சர்கள் ஈடுபட உள்ளனர். பொருளாதார ரீதியில் இலங்கைக்கு நன்மை அளிக்கும் வகையில் புதிய முதலீட்டு திட்டங்கள் குறித்து அரசாங்கம் ஆர்வத்துடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு மேலும் குறிப்பிட்டது. கிளிநொச்சி கரியாலை பகுதியில் சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி கரியாலை நாகபடுவான் குளத்தில் நீராட சென்ற சிறுவன் ஒருவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி பூநகரி ஜெயபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கரியாலை நாகபடுவான் குளத்தில் நேற்று பிற்பகல் 4 சிறுவர்கள் குளத்தில் நீராட சென்றுள்ளனர். இதன்போது ஒரு சிறுவன் நீரில் மூழ்கி காணாமல் போனார். இந்நிலையில் கிராமவாசிகள் ஒன்றிணைந்து குறித்த சிறுவனை தேடிய நிலையில் சிறுவன் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். மீட்கப்பட்ட சிறுவனின் சடலம் உடல்கூற்று பரிசோதனைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஜெயபுரம் மற்றும் முழங்காவில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஜெயபுரம் பாடசாலையில் தரம் 11 கல்வி கற்கும் மலர்வண்ணன் விதுசன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அயன மண்டலங்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு வலயம் நாட்டின் வானிலையை பாதித்துக் கொண்டு இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
இன்று மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு இன்று வரை செல்லுபடியாகும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி கிழக்கு, வடக்கு, வட மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மொன்றாகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் வெப்பத்தின் அளவு, அதாவது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும். வளிமண்டலவியல் திணைக்களம் இதனை எதிர்வு கூறியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வியட்நாமுக்கு விஜயம் செய்துள்ளார். வியட்நாம் ஜனாதிபதி லுவாங் ஹுவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வியட்நாமுக்கு விஜயம் செய்துள்ளார். 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை வியட்நாமுக்கு அரசு விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி நேற்றிரவு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் 55வது ஆண்டு நிறைவை குறிக்கின்ற வகையில் இடம்பெறும் அரச விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதுடன் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் உட்பட சிரேஷ்ட அதிகாரிகள் பலரையும் சந்திக்க உள்ளார். ஹோசிமிங் நகரில் இடம்பெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக பங்கேற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறப்புரை நிகழ்த்த உள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு தரப்பினருக்கும் இடையிலான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திடவும் பக்த சமூகத்தினரை சந்தித்து கலந்துரையாடல்களை நடாத்தவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் இந்த விஜயத்தில் வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் குழுவினரும் இணைந்து கொண்டுள்ளனர். தமிழ் மக்களின் காணிகளை அபகரிக்கும் வகையிலான வர்த்தமானியை மீள கைவாங்காமல் ஜனாதிபதி வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ளக்கூடாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் தமிழ் மக்களின் 5941 ஏக்கர் காணிகளை அபகரிக்கும் வகையிலான வர்த்தமானியை மீள கைவாங்காமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் மேற்கொள்ளக்கூடாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். முல்லைத்தீவு கள்ளப்பாடு வடக்கு பகுதியில் அமைந்துள்ள வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திருராசா ரவிகரன் இல்லத்தில் வர்த்தமானி மூலமான காணி அபகரிப்பு தொடர்பான விடயங்கள் குறித்தும் அதை எதிர்கொள்வதற்கான சட்ட ஆலோசனைகள் தொடர்பிலும் எம்.ஏ. சுமந்திரன் தலைமையிலான சட்டத்தரணிகள் மக்களுக்கான தெளிவூட்டலை வழங்கியுள்ளனர். காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் மூலம் வடக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ் மக்களுக்குரிய 5941 ஏக்கர் கரையோர பகுதிகளை அரசு கையப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. கடந்த 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானில் காணி அபகரிப்பு தொடர்பிலான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் மக்களுக்கான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீள கைவாங்கப்பட வேண்டும். அதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அதே வேளையில இந்த உரிமங்கள் இருக்கிறவர்கள் அல்லது இது என்னுடைய நிலம் என்று சொல்லக்கூடியவர்கள் அதற்கான ஆவணம் இருக்கிறதா, அதற்கான ஆவணம் இருந்தாலும் அது யாருடைய பேர்ல இருக்குது, புதுப்பிக்கப்பட்டதா, பெர்மிட் புதுப்பிக்கப்பட்டதா, இல்லாட்டி புதுப்பிக்கப்படாமல் இருக்கிறதா, இல்லாத ஆவணம் இருந்தது அது தொலைந்து விட்டது என்ற இந்த தரவுகளை ஒரு அளவுக்காவது இந்த பிரதேசங்களை நாங்கள் எடுக்க பார்க்கிறோம். என்றால் எடுத்து அரசாங்கத்துக்கு நாங்கள் உடனடியாக சொல்லலாம், இப்படியான சூழ்நிலை இருக்கிறது, இதில் இந்த சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு அசாதாரண சூழ்நிலை, எல்லாருக்கும் தெரியும். இப்படியான சூழ்நிலையில எங்களுடைய நிலங்கள் அப்படி ஒரு நொடியில பறி போயிடும். 5940 ஏக்கர் இந்த வர்த்தமானி பிரசுரத்தின் மூலமாக அரச உடைமையாக்கப்படுவதற்கான முயற்சி எடுக்கப்படும். 5940 ஏக்கரை கையகப்படுத்துறதுக்கான முயற்சியை செய்து கொண்டு நேற்றைக்கு யாழ்ப்பாணத்துல 40 ஏக்கரை விடுவிச்சிருக்கிறார். ஜனாதிபதிக்கு ஒரு எச்சரிக்கையும் எடுத்திருக்கிறோம். இதை மீள கைவாங்காமல் வடக்குல காலடி எடுத்து வைக்க நாங்கள் விடமாட்டோம். நான் நேற்றைக்கு கடுமையான எச்சரிக்கை ஜனாதிபதிக்கு சொல்லி, எங்களை மக்களை ஏமாளிகள் நினைச்சு கொண்டிருக்க வேணாம். ஏனென்றால் இது நிலம் சம்பந்தமான விடயம். காலாகாலமாக பரம்பரை பரம்பரையாக எங்களுடைய நிலம் என்றிருந்த நிலங்களை இப்படியாக ஒரு நொடியில அரச உடைமையாக ஆக்குவதற்கான முயற்சி மிக மோசமான ஒரு முயற்சி. அதை நாங்கள் எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறோம். மே மாதம் 28ஆம் தேதிக்கு முன்னதாக இது மீள கைவாங்கப்பட வேண்டும். என்றால் ஜூன் 28 தான் வர்த்தமானியில் கொடுக்கப்பட்டிருக்கிற காலக்கெடு. அதுக்கு ஒரு மாசத்துக்கு முதல் மே 29க்கு முதல் இந்த வர்த்தமானி மீள கைவாங்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் மே மாதம் 29ஆம் தேதியில இருந்து ஒரு பாரிய சட்ட மறுப்பு சாத்வீக போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அரச இயந்திரம் எங்களுடைய மாவட்டங்களில் இயங்க முடியாமல் பண்ணுவோம்.
நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 353 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதில் பொலிஸ்மா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை நடவடிக்கைகளுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நேற்றைய தினத்தில் மாத்திரம் மொத்தமாக 10 கிலோகிராமிற்கும் அதிக தொகை போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அந்த வகையில் 186 கிராம் 353 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் 102 பேரும், 337 கிராம் 226 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 143 பேரும், 10 கிலோகிராமிற்கு அதிக தொகை கஞ்சா போதைப் பொருளுடன் 100 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.